வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் வரவு செலவு திட்டத்தில் பொதுமக்களுக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து. அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஆதன கடன் திட்டம் குறித்து வெளியான தகவல். 300 கிலோ போதைப் பொருளுடன் சிக்கிய கடற்தொழிலாளர்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது, மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். போதைப்பொருள் வர்த்தகம், இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் இனி கனவு காணாதீர்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். கனகராயன் குளத்தில் கோர விபத்து, கரவெட்டி இளைஞர் உயிரிழப்பு. வெளிநாட்டில் பதுங்கியுள்ள ஆபத்தான இலங்கையர்களை சுற்றி வளைக்க தயாராகும் அனுர அரசு. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் பிற்பகல் வேளையில் மழைக்கு வாய்ப்பு. இன்றும் குறைவடைந்த தங்க விலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் பணவீக்க இலக்கு 5% ஆகும். தற்போது இலங்கையின் பணவீக்கம் மத்திய வங்கியின் இலக்கான 5% விட குறைவாகவே உள்ளது. மத்திய வங்கியின் இலக்கை விட பணவீக்கம் குறைவாக இருப்பது மக்களின் கொள்வனவு சக்தி அதிகரித்திருப்பதை காட்டுகிறது. ஆனால் பணவீக்கம் 5% என்ற இலக்கை அடையும் போது மக்கள் தற்போது செலுத்தும் விலையை விட அதிக விலையை செலுத்துவார்கள். எனவே இலங்கையில் பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகவே அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருந்த சம்பள உயர்வு விலை அதிகரிப்பை ஈடு செய்ய பயன்படுத்தப்பட்டால் சம்பள அதிகரிப்பின் நிஜ பெறுமதி உண்மையில் முன்னர் இருந்ததை விட குறைவாக இருக்கலாம். அரச ஊழியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஆதன கடன் திட்டத்தினை ரூபாய் 50 லட்சம் வரை வழங்குவதற்கான புதியதொரு கட்டமைப்பின் கீழ் நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ஆரம்ப ரூபாய் 30 லட்சம் வரை 4% வட்டிச் சலுகையிலும், ரூபாய் 30 லட்சத்திலிருந்து ரூபாய் 50 லட்சம் வரை 2% வட்டிச் சலுகையிலும் கடன்களை வழங்குவதற்கு 500 மில்லியன் ரூபாவினை ஒதுக்கீடு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது.
இலங்கையைச் சேர்ந்த 6 கடற்தொழிலாளர்கள் சுமார் 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த கடற்றொழில் படகு மாலைதீவு கடலோர போலீசாரால் மறிக்கப்பட்டு குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் மாலைதீவில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹிபல்லே மல்லி என்று அழைக்கப்படும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு இந்த போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புள்ளதாக பாதுகாப்பு தரவுகள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் வத்தளையில் கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் செலுத்தி சென்ற காரினை போலீசார் தடுத்துள்ள போதும் அவர் காரை நிறுத்தாமல் சென்றமையினால் அதிகாரிகள் வாகனத்தை விரட்டி சென்று பிடித்துள்ளனர். இதன்போது காரில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஒரு கைத்துப்பாக்கியும் ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து சந்தேக நபரிடம் போலீசார் முன்னெடுத்த விசாரணையில் அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் குறித்த துப்பாக்கியை மற்றொரு நபருக்கு கையளிக்க கொண்டு சென்றதாக தெரிவித்த நிலையில் போலீசார் அந்த நபரையும் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 33 வயதுடையவர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த கணவன் மனைவியை திவுலப்பிட்டிய போலீஸ் நிலையத்தின் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். திவுலப்பிட்டிய மரதகமுல பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்படும் போது ஆணின் வசம் 11 கிராம் மற்றும் 980 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் பெண்ணின் வசம் 5100 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இவர்கள் இருவரும் நீண்ட காலமாக திவுலப்பிட்டிய ஹடுவெல்லேகம, துனஹக, அலுதேபொல, மரதகமுல்ல, நெல்லிகமுல்ல, நில்பானகொட, மீனுவாங்கொட ஆகிய பிரதேசங்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட ஆண் மீனுவாங்கொட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவின் பேரில் விசாரிக்கப்பட உள்ளார். குறித்த பெண் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் நிதி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதன்போது உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இம்முறை அபிவிருத்திகளுக்கு முன்னுரிமை வழங்கி வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி சமர்ப்பித்தார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு எடுத்த சிறந்த தீர்மானங்களால் பெருமை கொள்கிறோம். பொருளாதாரத்தை வளர்ச்சி பெற செய்யவும் நிதி ஒழுக்கத்தை நிலைப்படுத்தவும் கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளோம். பணவீக்கத்தை 5% குறைவான மட்டத்தில் பேணுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது. மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமா அதிபரின் கருத்துக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார். வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய உதயகுமார் சாருஜன் என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். மேற்படி இளைஞரும் அவரது நண்பரும் கொழும்பிலிருந்து ஓட்டோவில் யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த வேளை யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் பெரியகுளம் பகுதியில் வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த லொரியுடன் விபத்திற்குள்ளாகியுள்ளனர். விபத்தில் ஓட்டோவில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதன்போது மற்ற இளைஞர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பில் கனகராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் 23 போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்ய இன்டர்போலின் உதவியை இலங்கை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் நாடியுள்ளது. குறித்த 23 பேரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். வெளிநாடுகளில் வசிக்கும் கடத்தல்காரர்களை கைது செய்து இலங்கைக்கு நாடு கடத்தும் வகையில் அனைவருக்கும் எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த கடத்தல்காரர்களில் பெரும்பாலானோர் துபாயில் வசிப்பதாக தெரியவந்துள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவர்களை பற்றிய தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் அவர்களில் பெரும்பாலானோர் படகு மூலம் இந்தியாவிற்கு சென்று பல்வேறு வழிகளை பயன்படுத்தி பல நாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து வரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பு கொண்டு பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டாலும் அவர்கள் தங்கியுள்ள நாடுகளில் அவர்களின் வசிப்பிடங்களை தேடுவதில்லை. மேலும் சில நாடுகளின் பாதுகாப்பு படைகள் அதிக கவனம் செலுத்தாததினால் அவர்கள் விரும்பியபடி அந்த நாடுகளில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எல்லை மீறல்கள், அந்த நாடுகளில் சட்டவிரோத நடவடிக்கைகள், விசா இல்லாமல் தங்கியிருக்கும் போது கைது செய்தல் மற்றும் பல்வேறு தவறான நடத்தைகளுக்காக சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த நாடுகளின் பாதுகாப்பு படையினரால் அந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டால் மாத்திரமே அந்த நாடுகளின் அதிகாரிகள் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினரிடம் அவர்களை பற்றி விசாரிக்கிறார்கள். சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தொடர்பான தகவல்கள் இலங்கையுடன் பகிரப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் தங்கியிருக்கும் போது இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள இந்த குழுக்களின் இருப்பிடங்களை உன்னிப்பாக கண்காணிக்க எதிர்காலத்தில் ஒரு புதிய திட்டத்தை செயற்படுத்த பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
உயர்தர பரீட்சை காலத்தில் அனர்த்தங்களால் மாணவர்களுக்கு ஏற்படும் அபாயங்களை தவிர்ப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் பரீட்சை திணைக்களமும் இணைந்து ஒரு கூட்டு திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளன. எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்களினால் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை காலத்தில் பேரிடர் ஆபத்து இல்லாத சூழலை உருவாக்குவதற்கு உரிய அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டுதலை வெளியிட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பணியாற்றியுள்ளது. அத்துடன் மாணவர்களுக்கு 117 அல்லது 1911 போன்ற விசேட தொலைபேசி எண்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக சீராக காணப்பட்ட தங்க விலை சற்று குறைவடைந்துள்ளது. அதன்படி 6ஆம் திகதியான நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 12,15,141 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 42,870 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,42,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 39,300 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,14,400 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் மேலும் 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 37,520 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 6ஆம் திகதி 3,00,100 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுரவின் வரவு செலவு திட்டத்தில் பொதுமக்களுக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து. அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஆதன கடன் திட்டம் குறித்து வெளியான தகவல். 300 கிலோ போதைப் பொருளுடன் சிக்கிய கடற்தொழிலாளர்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது, மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். போதைப்பொருள் வர்த்தகம், இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் இனி கனவு காணாதீர்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல்.
கனகராயன் குளத்தில் கோர விபத்து, கரவெட்டி இளைஞர் உயிரிழப்பு. வெளிநாட்டில் பதுங்கியுள்ள ஆபத்தான இலங்கையர்களை சுற்றி வளைக்க தயாராகும் அனுர அரசு. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் பிற்பகல் வேளையில் மழைக்கு வாய்ப்பு. இன்றும் குறைவடைந்த தங்க விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் வரவு செலவு திட்டத்தில் பொதுமக்களுக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து. அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஆதன கடன் திட்டம் குறித்து வெளியான தகவல். 300 கிலோ போதைப் பொருளுடன் சிக்கிய கடற்தொழிலாளர்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது, மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். போதைப்பொருள் வர்த்தகம், இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் இனி கனவு காணாதீர்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். கனகராயன் குளத்தில் கோர விபத்து, கரவெட்டி இளைஞர் உயிரிழப்பு. வெளிநாட்டில் பதுங்கியுள்ள ஆபத்தான இலங்கையர்களை சுற்றி வளைக்க தயாராகும் அனுர அரசு. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் பிற்பகல் வேளையில் மழைக்கு வாய்ப்பு. இன்றும் குறைவடைந்த தங்க விலை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை மத்திய வங்கியின் பணவீக்க இலக்கு 5% ஆகும். தற்போது இலங்கையின் பணவீக்கம் மத்திய வங்கியின் இலக்கான 5% விட குறைவாகவே உள்ளது. மத்திய வங்கியின் இலக்கை விட பணவீக்கம் குறைவாக இருப்பது மக்களின் கொள்வனவு சக்தி அதிகரித்திருப்பதை காட்டுகிறது. ஆனால் பணவீக்கம் 5% என்ற இலக்கை அடையும் போது மக்கள் தற்போது செலுத்தும் விலையை விட அதிக விலையை செலுத்துவார்கள். எனவே இலங்கையில் பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகவே அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருந்த சம்பள உயர்வு விலை அதிகரிப்பை ஈடு செய்ய பயன்படுத்தப்பட்டால் சம்பள அதிகரிப்பின் நிஜ பெறுமதி உண்மையில் முன்னர் இருந்ததை விட குறைவாக இருக்கலாம்.
அரச ஊழியர்களுக்கு தற்போது வழங்கப்படும் ஆதன கடன் திட்டத்தினை ரூபாய் 50 லட்சம் வரை வழங்குவதற்கான புதியதொரு கட்டமைப்பின் கீழ் நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் ஆரம்ப ரூபாய் 30 லட்சம் வரை 4% வட்டிச் சலுகையிலும், ரூபா 30 லட்சத்திலிருந்து ரூபா 50 லட்சம் வரை 2% வட்டிச் சலுகையிலும் கடன்களை வழங்குவதற்கு 500 மில்லியன் ரூபாவினை ஒதுக்கீடு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த 6 கடற்தொழிலாளர்கள் சுமார் 300 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த கடற்றொழில் படகு மாலைதீவு கடலோர போலீசாரால் மறிக்கப்பட்டு குறித்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படை வழங்கிய உளவுத்துறை தகவலின் அடிப்படையில் மாலைதீவில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹிபல்லே மல்லி என்று அழைக்கப்படும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு இந்த போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புள்ளதாக பாதுகாப்பு தரவுகள் தெரிவித்துள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் வத்தளையில் கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் செலுத்தி சென்ற காரினை போலீசார் தடுத்துள்ள போதும் அவர் காரை நிறுத்தாமல் சென்றமையினால் அதிகாரிகள் வாகனத்தை விரட்டி சென்று பிடித்துள்ளனர். இதன்போது காரில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஒரு கைத்துப்பாக்கியும் ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து சந்தேக நபரிடம் போலீசார் முன்னெடுத்த விசாரணையில் அவர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் குறித்த துப்பாக்கியை மற்றொரு நபருக்கு கையளிக்க கொண்டு சென்றதாக தெரிவித்த நிலையில் போலீசார் அந்த நபரையும் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 33 வயதுடையவர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நீண்ட காலமாக போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்த கணவன் மனைவியை திவுலப்பட்டிய போலீஸ் நிலையத்தின் ஊழல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். திவுலப்பட்டிய மரதகமுல பிரதேசத்தைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்படும் போது ஆணின் வசம் 11 கிராம் மற்றும் 980 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், பெண்ணின் வசம் 5100 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் இவர்கள் இருவரும் நீண்ட காலமாக திவுலப்பட்டிய ஹடுவெல்லேகம, துனஹக, அலுதேபொல, மரதகமுல்ல, நெல்லிகமுல்ல, நில்பானகொட, மீனுவாங்கொட ஆகிய பிரதேசங்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய கைது செய்யப்பட்ட ஆண் மீனுவாங்கொட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவின் பேரில் விசாரிக்கப்படவுள்ளார். குறித்த பெண் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று எவரும் இனி கனவு காணக்கூடாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் நிதி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். இதன்போது உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இம்முறை அபிவிருத்திகளுக்கு முன்னுரிமை வழங்கி வரவு செலவு திட்டத்தை ஜனாதிபதி சமர்ப்பித்தார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார மீட்சிக்கு எடுத்த சிறந்த தீர்மானங்களால் பெருமை கொள்கிறோம். பொருளாதாரத்தை வளர்ச்சி பெற செய்யவும் நிதி ஒழுக்கத்தை நிலைப்படுத்தவும் கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளோம். பணவீக்கத்தை 5% குறைவான மட்டத்தில் பேணுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டின் நிதி நிலைமை மீண்டும் பலவீனமடையும் என்று அவரும் இனி கனவு காணக்கூடாது. மாகாண சபை தேர்தல் குறித்து சட்டமா அதிபரின் கருத்துக்களை கோருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு வரவு செலவு திட்டத்தில் 10 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார். வவுனியா கனகராயன்குளம் பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய உதயகுமார் சாருஜன் என்ற இளைஞரை உயிரிழந்துள்ளார். மேற்படி இளைஞரும் அவரது நண்பரும் கொழும்பிலிருந்து ஓட்டோவில் யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த வேளை யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் பெரியகுளம் பகுதியில் வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த லொரியுடன் விபத்திற்குள்ளாகியுள்ளனர். விபத்தில் ஓட்டோவில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதன்போது மற்ற இளைஞர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து தொடர்பில் கனகராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் 23 போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்ய இன்டர்போலின் உதவியை இலங்கை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் நாடியுள்ளது. குறித்த 23 பேரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். வெளிநாடுகளில் வசிக்கும் கடத்தல்காரர்களை கைது செய்து இலங்கைக்கு நாடு கடத்தும் வகையில் அனைவருக்கும் எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த கடத்தல்காரர்களில் பெரும்பாலானோர் துபாயில் வசிப்பதாக தெரியவந்துள்ளது. போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகம் மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவர்களை பற்றிய தகவல்களை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் அவர்களில் பெரும்பாலானோர் படகு மூலம் இந்தியாவிற்கு சென்று பல்வேறு வழிகளை பயன்படுத்தி பல நாடுகளுக்கு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து வரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்பு கொண்டு பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டாலும் அவர்கள் தங்கியுள்ள நாடுகளில் அவர்களின் வசிப்பிடங்களை தேடுவதில்லை.
மேலும் சில நாடுகளின் பாதுகாப்பு படைகள் அதிக கவனம் செலுத்தாததினால் அவர்கள் விரும்பியபடி அந்த நாடுகளில் தங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எல்லை மீறல்கள், அந்த நாடுகளில் சட்டவிரோத நடவடிக்கைகள், விசா இல்லாமல் தங்கியிருக்கும் போது கைது செய்தல் மற்றும் பல்வேறு தவறான நடத்தைகளுக்காக சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அந்த நாடுகளின் பாதுகாப்பு படையினரால் அந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டால் மாத்திரமே அந்த நாடுகளின் அதிகாரிகள் இந்த நாட்டின் பாதுகாப்பு படையினரிடம் அவர்களை பற்றி விசாரிக்கிறார்கள். சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தொடர்பான தகவல்கள் இலங்கையுடன் பகிரப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் தங்கியிருக்கும் போது இலங்கையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள இந்த குழுக்களின் இருப்பிடங்களை உன்னிப்பாக கண்காணிக்க எதிர்காலத்தில் ஒரு புதிய திட்டத்தை செயற்படுத்த பணியகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. உயர்தர பரீட்சை காலத்தில் அனர்த்தங்களால் மாணவர்களுக்கு ஏற்படும் அபாயங்களை தவிர்ப்பதற்காக அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் பரீட்சை திணைக்களமும் இணைந்து ஒரு கூட்டு திட்டம் ஒன்றை செயற்படுத்தியுள்ளன. எதிர்பாராத வானிலை மாற்றங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய அனர்த்தங்களினால் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை தவிர்ப்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை காலத்தில் பேரிடர் ஆபத்து இல்லாத சூழலை உருவாக்குவதற்கு உரிய அதிகாரிகள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட வழிகாட்டுதலை வெளியிட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பணியாற்றியுள்ளது. அத்துடன் மாணவர்களுக்கு 117 அல்லது 1911 போன்ற விசேட தொலைபேசி எண்களும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக சீராக காணப்பட்ட தங்க விலை சற்று குறைவடைந்துள்ளது. அதன்படி 6ஆம் திகதியான நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 12,15,141 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 42,870 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,42,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 39,300 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,14,400 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் மேலும் 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 37,520 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 6ஆம் திகதி 3,00,100 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுரவின் வரவு செலவு திட்டத்தில் பொதுமக்களுக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து.
அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஆதன கடன் திட்டம் குறித்து வெளியான தகவல். 300 கிலோ போதைப் பொருளுடன் சிக்கிய கடற்தொழிலாளர்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் அதிரடி கைது, மீட்கப்பட்ட ஆபத்தான பொருட்கள். போதைப்பொருள் வர்த்தகம், இளம் தம்பதியினர் அதிரடியாக கைது. இலங்கையின் நிதி நிலைமை தொடர்பில் இனி கனவு காணாதீர்கள், ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். கனகராயன் குளத்தில் கோர விபத்து, கரவெட்டி இளைஞர் உயிரிழப்பு. வெளிநாட்டில் பதுங்கியுள்ள ஆபத்தான இலங்கையர்களை சுற்றி வளைக்க தயாராகும் அனுர அரசு. உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் பிற்பகல் வேளையில் மழைக்கு வாய்ப்பு. இன்றும் குறைவடைந்த தங்க விலை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.